ஆஹா,
லோகநாத
லோக்கல் கையா அவரு?
நாடு பரம்ப போத
லோக்கல் கையா அவரு? தெரியுமா, இதெல்லாம் வேஷம் போட்டு பயங்கரமா வருவாங்க. நாளைக்கு எங்க மாமா என்ன கண்டுபிடிச்சு என்ன வேஷம் போட்டு
நான் அகில லோகநாத அம்பலம் தன்னில் நாடு பரம்ப போத
பார்த்து ஃபுல்லாக இருந்துச்சுன்னா எனக்கு ஓட்ட விட்ருங்க.
நாதம் முழங்கிட, அந்தரம் துந்தவி நாதம் முழங்கிட, நச்சு காவலன் நரையணி தூங்கிட,
இது
பிள்ளைக்காரியோடு நடனம் செய்த பாதம்
அடி மேக்கப்லாம் எவ்வளோ அடி போடுறது? காசு
அந்த தேவ தேவரும் கண்டு வணங்கிட, தேவ தேவரும் கண்டு வணங்கிட, தேவ தேவரும் கண்டு வணங்கிட, ஆவல மாந்தர்கள் அடியினை சூழ்ந்திட.
மைக்கை சொல்லிக்கிறாங்க பார்த்தியா? எடுப்புல என்ன மைக் உயிரோட இருக்குதா? என்ன மைக் உயிரோட இருக்குதா?
குண்டாரா,
ஐயா,
இது எப்பேற்பட்ட சபை?
தெய்வ விளாட்சமுத்திய சபை,
தெய்வ வடலூரில் இருப்பது சத்திய ஞான சபை,
சபை, சபை,
ஞான சபை,
டெல்லியில கூடுவதோ சட்டசபை, இங்கே கூடியிருப்பதோ
சட்டசபை,
நாடக சபை,
நாடக சபை.
நாடக சபை,
பெருத்த கணவன் அமர்ந்த சபை.
அதாவது கற்றோர் கருணையுற்றோர் நம்மை எல்லாம் பெற்றோர்.
கற்றோர் நம்மளை எல்லாம் பெற்றோர், மாதா பிதா குரு
மாதா பிதா குரு தெய்வம்,
தெய்வம்.
தெய்வம், நான்கு வேதம், சாஸ்திரம்,
4 வேதம், 6 சாஸ்திரம், 64 கலைக்களம், 96 தத்துவங்கள் அனைத்தும் கற்றுணர்ந்த பெரியோர்கள் இந்த சபை.
தத்துவங்கள், சபை.
ஆமாங்க.
இந்த சபையில இந்த அடியானின் சிறந்தாழ்ந்த வணக்கங்கள்.
கோடான கோடி வணக்கம்.
மேலும் முன்னாள் நாடக பேராசிரியர் தாத்தா கோவிந்தசாமி அவர்களுக்கும் எனது பெரியப்பாவாகிய கருங்கண்ணன் என்று சொல்லக்கூடிய ராமசாமி பெரியப்பா ஆசிரியர்களுக்கும்
கருங்கண்ணன்.
அவர்களுக்கும்
எனக்கு குருவாக இருந்து நாடகம் கற்றுத்தந்த
ஆமா ஆமா வேண்டாம்.
நாடக கலைஞர் ஆசிரியர் சீனு மாமா அவர்களுக்கும் அவருடன் இணையாக பணிபுரிந்த கிருஷ்ணன் மாமா அவர்களுக்கும் என்னுடைய சிறந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இப்பேற்பட்ட லட்சுமி காட்சி புரிந்த சமயம் நான் வந்தபோது நான் யார், என் விளக்கம் என்ன தெரியுமா?
அவர்களுக்கும் அவர்களுக்கும்
சொன்னால் தெரியும்.
நான் தெரிவிக்கின்றேன். ஈஸ்வர் வந்தேன். வந்த.
ஏதோ ஒரு ஆனா காமெடி பண்ணணும்னு சொல்லி அவர் ஒரு பக்கத்துல என்ன என்ன சொல்லிட்டே இருப்பாரு. எதுல காமெடி பண்ணலாம், இந்த வகையிலேயாவது ஒரு காமெடின்னு சொல்லிட்டு அவர் டைமிங் அவருக்கே சொல்றது அப்படிதான் பண்ணணும். அந்த வசனம் சொல்றது
கருணை பல பல.
அதுவும் ஒரு தனி கலை தான். அது எல்லாத்தையும் 10 பேர் சிரிக்க வைக்கணும், ஒரு தனி இதுதான்.
அரே குண்டோதரா, இப்போது என் விளக்கத்தை தெரிந்து கொண்டாயா? அதாவது கைலாயமே கோயிலாக கொண்டிருக்கக்கூடிய 2011 நேத்திரம் படைத்த யானை முதல் எறும்பு கடை வரை 8884 ஜீவராசிகளுக்கும் படியளக்கக்கூடிய பரமக்கடவுள்டா.
நேத்திரம் படித்த யானை முதல் நீங்களா பாடு.
ஆமா
ஐயோ ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ,
ஆமா
இப்பதான் கேட்டுக்கிறேன்.
டாய் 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 டாய்.
ஆமா.
படி.
ஆ
இருங்க, இவர் தான் தேட்டுக்கிறேன்.
ஆமா சாமி.
கள்ளக்குறிச்சி மாவட்டத்திலிருந்து, விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து, திருவண்ணாமலை மாவட்டம்
ஆ ஆ மாவாட்டலாம் ஆனவனா
நான் ஒண்ணுதான் தேட்டு வந்தேன்.
ஆ சொல்லு குண்டோதரா.
மகாராஜா, ஒன்னு படி அளக்குன்ற ஒரு ஈஸ்வரன் வந்தாரு,
ஆமா ஆமா.
ஏற்கனவே ஒரு பரமக்கடவுள் வந்தாரு,
பரம கடவுள்.
ஆ ஆ
படியை நிறைய அளந்து போட்டாரு.
அப்படியே முயசா
நம்ம பேச்ச விட மாட்டேங்கிறான். அதனால தான் கம்மி.
ஆமா, ரெண்டாவது ஒரு பரமக்கடவுள் வந்தாரு, தலையை தட்டி போட்டாரு.
வந்தாரு, போட்டாரு,
தட்டி போட்டாரு.
மூணாவது ஒரு பரமக்கடவுள் வந்தாரு, எடை போட்டு கொடுத்தாரு.
வந்தாரு. ஆ தெராசு தெராசு
திராட்சை தட்டு, திராட்சை தட்டு.
ஆமா, இப்ப நீங்க வந்து
ஆ.
ஒண்ணு ஒண்ணா எண்ணி கொடுக்க போறியா?
அளந்து போட போறியா, தலையை தட்டி போட போறியா, எடை போட்டு கொடுக்க போறியா, என்ன கொடுக்க?
போட போறியா? போட போறியா? கொடுக்க போறியா? கொடுக்க போறியா?
நாலு சிவத்துல எந்த சிவம்?
எந்த விஷயம்?
டேய் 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 குண்டோதரா, நீ அளக்கிற மாதிரி படி அளக்கிற ஆண்டவன்னா, மரக்காவல் அளக்கிற ஆண்டவல்ல, இடத்தட்டு அளக்கிற ஆண்டவல்ல.
ஆ ஆ ஆ ஆ
அவள் அவள் எண்ணப்படி, அவரவள் முன் வினைப்படி, கர்மாப்படி, அவரவர் எண்ணப்படி எண்ணப்படி.
ஆ ஆ ஆ அவள் அவள் என்ன படி படி அளப்பேன்
அதாவது படி அளக்கிறதுனா மரக்காவல் அளக்கிறதோ தட்டில் அளக்கிறதோ அப்படி கிடையாது.
கிடையாது கிடையாது.
அவள் அவள் எண்ணப்படி.
சாமி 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 சாமி, உங்க பேரு என்ன சாமி?
என்ன படி?
நான் தான் பரமக்கடவுள்.
இப்ப பரம கடவுள்.
உன் சொந்த பேர் என்ன?
சொந்த பேரு என்ன?
சொந்த பேரு, என் சொந்த பேரு கோவிந்தசாமி.
ஆ அந்த சாமிக்கு பெரிய சாமி இருக்குது.
அந்த கோயில்சாமி போகும்போது இந்த கோயில்சாமி.
அவன் என்ன படி அளப்ப?
ஆமா சரி.
எனக்கு இருக்கிறது கால் காணி இடம். ஆமாங்க, கால் காணி இடத்துல ஒரு 25 மூட்டை நெல்லி விளையணும்.
ஆ கால்காணி இடத்துல 25 மூட்டை கால்காணி
ஆமா.
எங்கேயாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா? கால்காணியில் என்ன 25? ஏப்பா ஒரு 4 மூட்டை 5 மூட்டை 10 மூட்டை விலைன்னா ஒரு நியாயம் இருக்கு.
ஆ ஆமா.
25 மூட்டை விலைன்னா எந்த ஊர்ல இருக்கும்?
ஆ நீதான் அவள் அவள் என்ன படி அளப்புன்னு சொன்னல, எல்லாத்துக்கும் தெரியும்.
என்ன படினா ஓ பேராசை பெருநஷ்டம்.
ஆமா.
அதாவது 100 கால்
என்ன ஈஸ்வரனுக்கு ஆள் 100 கால்
ஆ
25,
25,
25
10 கால் 2.5,
2.5,
2.5 ஆயிங்க.
ஐகால் 1.25.
1.25.
உனக்கு 1.25 மூட்டை வளைஞ்சு கால் கால்.
ஐயோ சாமி,
சாமி சாமி சாமி,
ஆ
அவர் எப்படா போவாரு? என்னடா ஒரு வேலை என்னன்றா
25 மூட்டை ஒரு 20 மூட்டை கட்டுல போட்டு
ஆ
போனாரா அவர் பாட்டு அவருக்கே தெரியும்.
பீரு பிராந்தி
போனார்னா
ஆ
குவாட்ரு இந்த முன்னாடி செடல் ஆயிட்டோம்.
போ, அவர் கூப்பிட்டு வந்தா போய்
அதாவது அவரவர் எண்ணப்படி படி அளக்கக்கூடிய பரம கடவுள்.
எனக்கு ஒரு எண்ணம், நானும் எங்க அண்ணனும்
என்ன என்ன? ஆ
கூப்பிடாத மோன கூட.
ஆ ஆ
2 லட்சம் கல்லு சூற வச்சு
சுத்தமான கசகால போய் வாத்தியார் சேகரு.
வேணா காலைல வர சொல்லிக் கொடுங்க.
ஆ ஆ ஆ ஆ
அவரு நானும் 2 லட்சம் கல்லு வச்சுக்கிறோம்.
இல்லை போக மாட்டேன், வீட்டுக்குள்ள போக மாட்டேன்.
ஒரு கல்லு கூட கருப்பாகாம நல்ல சிவப்பா இருக்கணும்.
கல்லு ஆ
ஆமா, 7 ரூபா கல்லு செங்கல்,
என்ன கல்லு அது சொன்னா
ஒரு 2 மணி வரைக்கும் பார்ப்பேன்.
7 ரூபா 7 ரூபா ஒரு கல்லு.
கல்லு நம்ம பனைமரத்தில் இருக்கிற கல்லை சொல்லிட்டு போறானே.
அதுக்கப்புறம் மாட்டாங்க சாமி.
ஜனங்க தப்பா நினைக்க
அதுக்கப்புறம் தான் எல்லாத்துக்கும்
சாமி தூக்கம் இல்லாத
அந்த கல்லுல அவர் நினைப்பாரு,
ஆ
பேசுவான்.
இழுத்து போட்டு தூங்குவேன்.
நீ போ தலைவாசல் நாளைக்கு
3 to 6.
ஆ
நான் மூச்சுட்டு இருந்தா வந்துடுவான்.
அதனால 2 லட்சம் கல்லும் கருப்பா போக கூடாது, பொய்யாவும் போக கூடாது.
தூங்கிட்டா தான் கஷ்டம். எழுப்புனா அடிச்சிருவேன்.
ஆ
நல்லா கல்லு நல்லா இருக்கணும்.
எழுப்பவே
ஆ
15 ரூபா ஒரு கல்லு போடணும்.
எழுந்தாலும் எழுந்திருக்கவே மாட்டேன் நான்.
சரி,
அது மாதிரி எண்ணெய் படி நீ வை.
எழுப்புனா தான் பிரச்சனை.
என்ன பண்ண வைக்கிறா? இப்ப நேரம் இல்ல.
நீ எப்படிதான் படி அளப்ப?
நல்லா டயர்டாகி நல்லா தூங்கிட்டா எழுப்புனா அடிச்சிருவேன்.
அவரு அப்படி தெரியாது.
ஆ
இல்லைன்னா அசிங்கமாக திட்டுவேன்.
பரமகோள் படி அளக்க போனாராம்.
ஆமா.
பார்வதி கேட்டதா, யார் சாமி அறப்படி அளக்க போறீங்களா, புறப்படி அளக்க போறீங்களா, நிறப்படி அளக்க போறீங்களான்னு கேட்டுதான் பார்வதி தேவி.
வீட்டிலே வந்து எழுப்ப மாட்டாங்க. இந்த மாதிரி எங்கள் அக்கா எங்கள் தூங்கிட்டு வரான், கண்ணு இழுத்துனே போயிடுச்சு. நானே எழுந்து வந்துட்டேன்.
ஆ
இதுக்கு மேலே படுத்தா தூங்கிடுவோம்.
இவர் என்ன சொன்னாராம், அவன் அவன் என்ன படி அளக்க போறேன்னு சொன்னாராம்.
அப்புறம் எழுப்புனா நான் திட்டின்னு வந்துடுவேன்.
அதான் என்ன படி 25 மூட்டை கல்லு வேலி.
இந்த எட்டிக்கிட்டு
உனக்கா
யாரு காலையில்?
ஆமா,
அதான் 3 படியாக உளுந்து அடிச்சு தெரியல.
சரி,
3 ஏக்கருக்கு வச்சேன்.
அதனால எங்கள் அக்கா என்னை எழுப்பல.
ஆ
பூரா குரங்கு தின்னுது போல,
அவனே தெரியும்
ஆ
வெள்ளத்துல போனது போல,
எப்படின்னா கேட்க தூக்கத்தில்
போங்க,
மூணே மரக்கம் சாமி.
மட்டும்
ஏங்க இவன் டிராக்டர் போகும்போது என்ன சொன்னா, 10 மூட்டை உளுந்து அறக்க போறேன்னு சொன்னான்.
அவ்வளவுதான். ஆ ஆ சொன்னாங்களா?
சத்தியமா
ஏங்க நினைக்கும் போது
நான் அம்மா சாச்சியா இவன் வச்ச ஒரு மாஞ்சன் நான் வச்ச 5 மூட்டை உளுந்து நான் ஒரு ஏக்கர்ல.
நானு வேலை
இவருடைய எண்ணம், இவருடைய எண்ணப்படி.
சாமி, நான் விதை புட்டு எடுக்கும்போதே ஒண்ணு நினைச்சேன். நான் 4 புள்ள குட்டிக்காரன், எனக்கு 4 மூட்டை வேலை.
ஆ ஆ
ஏன் சாமி கோவிந்த சாமி, வா சாமி,
சரி,
ஏன் சாமி நீ புள்ள குட்டிக்காரன் நான்.
அதுபடியே நடக்கட்டும்.
ஆமா,
சரி, மீண்டும் தெரிவிக்கின்றேன்.
சொல்லுங்க ஐயா.
மீண்டும் மீண்டும் தெரிவிக்கின்றேன்.
அந்த மாமலர் மாமா
ஆ எங்க கேட்டுக்கிறேன் நடிப்பு மாதிரி ஆளாடா இது.
மாமரம் பற்றிகள்
நான் மத்தவங்க வாய் அங்க பாரு எப்படி சொக்க உட்காந்துருக்காரு.
காமுறையன் செய்த கலகலந்தகரும்
அண்ணா
கமலையன் செய்த கலகலந்தகரும்
நாளைக்கு அப்புறம் நான் கஷ்டப்படுவேனா? நீ ஏன் போய் சொல்லி கொடுத்தா சண்டை போட்டானா
மாமுறையன் முன்னவர்.
உங்க வீட்டுல கால் அடிச்சு பாரு.
அடே கொண்டாதிரா,
இப்ப கால்
ஐயா
இப்போது என் விளக்கத்தை தெரிந்து கொண்டாயா?
இந்த கோவிந்த சாமி பேர் விடுங்களா நல்லா தாங்க ஆடுங்க.
என்ன பண்றது ஒசூர்?
என்ன இறங்கி வந்து கூட்டிட்டு எப்படி?
நான் யார் என்று தெரிந்து கொண்டாயா?
ஆமா, பயப்படாத, பொறுமையா சொல்லு ஐயா.
மீண்டும் நான் இந்த யார் யாரை என்னென்ன செய்தேன்?
பொறுமையா பேசு,
சரி, நான் யார் யாரை என்னென்ன செய்தேன் தெரியுமா?
என்னென்ன செஞ்சீங்க?
தாருகா வனரிசிகள் என்னை கொல்லுவதற்காக ஆசார வேள்வி செய்தார்கள். அந்த வேள்வியிலிருந்து ஒரு திரிசூலம் கிளம்பி வந்தது.
கிளம்பி வந்தது.
அந்த திரிசூலத்தை என் கரத்திலே பிடித்து எனக்கு ஆயுதமாக வைத்துக் கொண்டு அந்த தாருகா வனரிசிகளை அழித்தேன்.
பிடித்து ஆஹா
அதோடு மட்டுமல்ல, எனது மருமகனாகிய மன்மதனை என் நெற்று கண்ணால் எரித்தேன்.
உண்மைதாங்க.
பகவான், நாம் சிம்மாசனத்தில் அமர்ந்திருப்பார். யார் வருகிறார்கள் என்று பார்ப்போமா?
ஓ சுவாமி
அப்பா பிரம்மதேவா,
பரமதேவனே,
பிரம்மதர்மனே,
ஆலமுண்டோ நீலகண்ட அம்மை உமை வாகனே, ஆலமுண்டோ நீலகண்ட அம்மை உமை வாகனே, கோலமான காளியோடு புரிந்தவா, காலனால காலனை காலனால மார்கண்டனை பாதுகாக்க சென்றவா, கோலமான காளியோடு கூத்துகள் புரிந்தவா, தத்துவ வெறி பிடித்து நாடெங்கும் இருந்தவா, உன் பாதம் பார்த்தேன், உன் பாதம் பார்த்தேன்.
எழுதுற பிரம்மதேவா, ஓ பிரம்மதேவா,
ஐயா ஐயா வந்தானா சாமி?
வாடா, கொஞ்ச நேரம் வண்டியில உட்காரலாம். எரியுதுடா பின்னாடி. போய் கொஞ்ச நேரம் பாருங்க, கொஞ்சம் அமுத்திட்டு வா தம்பி, நடந்து கொஞ்ச தூரம் நடந்து வருவா போயிட்டு.
ஐயா வந்தானா வந்தானா
போயிடாடா போயிடா.
இந்த விந்தையில் மலர்
3 மணிக்கு, 3 மணிக்கு கரெக்டா. 2.5 ஹவர்.
ஆமா,
ஓ, 1 மணி ஆகுதா? அட பாவத்தை,
எழுதுற எழுதுற.
எப்படா போறது? 2 மணிக்கு போகலாம்டா ஷார்ப்பா.
யமதர்மனே, அப்பா யமதர்மனே,
கேம் விளாட இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
அந்தாடி பணிந்து நின்ற பிரமதர்மனே, அப்பா பிரம
எவ்வளோ
என்ன கூறுவாய் வையகத்தில் யமதர்மனே?
ஐயா சுவாமி,
பிரம்மதேவா, யமதர்மா, நீங்கள் இருவரும் கைலாயம் நாடி வந்தது என்ன?
ஐயா சுவாமி, ஆமா
என்னை நீ இங்கே வந்ததற்கான காரணம் என்ன விளக்கமாய் கூறுவாய்.
சுவாமி, யமதர்மனுக்கு ஏதோ ஒரு மனக்குறையாக என்னிடம் வந்தார். அவரோட மனக்குறையை தீர்த்து வைப்பதற்காக உங்களிடம் அழைத்தது.
அப்படியா?
ஆமாம்
என்ன என்று விளக்கமாக கூறுவாய்?
ஐயா, என்ன சொல்றீங்க? வாழ்வாய் சொல்றீங்க.
ஆமாம்.
ஐயா சுவாமி, ஓ சங்கரா சிவா.
சும்மா போறது வரல வெள்ளையா
ஐயா
பெரியவர் எப்படி
கேமரா ரிப்பேர் ஆகிட்டு
நாளைக்கு பாருங்க, நான் போடுறேன் பாருங்க. மூட்டையில மண்ணு வச்சு வாட்டர் can நிக்க வச்சு கவுரு கட்டுவேன். சத்தியமா பாரு, 2 லிட்டர் வாட்டர் can நாளைக்கு தூக்கிட்டு வந்து மண்ணு போட்டு இந்தாண்ட மண்ணு அந்தாண்ட மண்ணு போட்டு நாளைக்கு என்ன பண்றீங்க?
இங்கே இங்கே
பாய் எடுத்துட்டு வந்து அங்க ஒரு பாய் இங்க ஒரு பாய், அப்படியே யாருமே இருந்தாலும் வழி போகாத மாதிரி பாய் போட்டுருங்க.
அவனே பார்த்துக்கிட்டான். இல்ல படுத்து இருந்துட்டு இங்க வந்து படுத்துட்டாலே வழி யாருக்குமே அதிகம். ஒரே மாதிரி படுத்துட்டு இங்க படுத்தா வேலைக்கு ஆகுது, எடுக்க முடியாதுடா. குருவால வந்துட்டே இருப்பாங்க. நீங்க படுத்தா யாரும் தாண்டி போக மாட்டாங்க, எடுத்துட்டு தான் போவாங்க.
ஐயா, ஏற்கனவே காலத்திலே மிருகண்டையனானவர் புத்திர சந்தானம் இல்லாமல் அழுது கொண்டும் புலம்பிக் கொண்டும் வெகு நாளும் இருந்தார்.
ஆமாம், இருந்தபோது
ஒரு நாள் சென்று ஆற்றுக்கு சென்று மணலை குவித்து லிங்காதார பூஜை செய்தார்.
மணலை குவித்து
உங்களை கோரி லிங்காதார பூஜை செய்தார்.
லிங்காதார பூஜை செய்தீர்கள்.
செய்த உடனே நீங்க நேராக சென்றீர்கள்.
ஆமாம்,
சென்று அப்பா மிருகண்டையரே, ஏன் என்ன கோரி தவம் செய்கிறேன் என்று கேட்க, ஐயா எனக்கு திருமணமாகி வெகு நாளாகிவிட்டது, புத்திர சந்தானம் என்பதே கிடையாது, அதனால் உங்களை கோரி தவம் செய்கிறேன் என்று அவர் சொன்னார்.
கேட்க ஆமாம்,
அப்படி சொன்ன உடனே அப்பா மிருகண்டையரே, நான் உனக்கு 100 வயது பிள்ளை வேண்டுமா அல்லது 16 வயது பிள்ளை வேண்டுமா என்று கேட்டார்.
சொன்ன உடனே மிருகண்டையரே
கேட்ட உடனே நீங்க என்ன தெரிவித்தீர்கள்?
தெரிவித்து
ஐயா 100 வயது பிள்ளை வேண்டுமா, 16 வயது பிள்ளை என்று கேட்ட உடனே சற்றும் யோசித்துக்
100 வயது பிள்ளை வேண்டுமா அல்லது 16 வயது பிள்ளை வேண்டுமா என்று கேட்டவுடன்
டீலாம் குடிப்பீங்களா?
கொண்டே இருந்தார். யாரு? மிருகண்டையர்.
மிருகண்டையர்,
குடிப்போம், கையில குடிப்போம்.
அப்படி யோசித்துக் கொண்டே இருந்தவனே நீங்க என்ன தெரிவித்தீர்கள்?
வயிறு கெட்டுறாது அந்த டைம்ல குடிச்சு.
ஐயா மிருகண்டையரே,
வயிறு கெட்டது கிடையாதுலாம்,
மிருகண்டையரே,
100 வயது பிள்ளையானது ஒன்றுக்கும் உதவா பிள்ளை,
தலைவலிக்கு தூக்கம் வருது.
உதவாத புத்தி கூர்மை இல்லாத
அது குடிப்பாங்க டீ.
ஆமாம் அறிவற்று
அறிவற்ற உதவாத பிள்ளையாக இருக்கும்.
அந்த டிரைவர்லாம் குடிக்கிறாங்க இல்லையா, எதுக்கு குடிக்கிறாங்க?
இருக்கும்.
ஆனால் டிரைவிங் நான் ஃபஸ்ட்டு தூக்கத்தை தூங்காமல் இருக்கிறத கண்ட்ரோல் பண்ணதே அதில் தான்.
ஆனா இந்த 16 வயது பிள்ளையானதோ இந்த உலகத்தையே ஆளக்கூடிய
அதான் டீ தான்.
ஆளக்கூடிய திறம் படைத்தது, நல்ல அறிவுள்ள குழந்தை.
ஏய் my daddy Vimal பாக்கு போட்டு அவர் மட்டும் போட்டு மென்று துப்பிட்டு போயிட்டே இருப்பாரு.
அதனால் 16 வயது குழந்தை வேண்டுமா
அதுவும் தூக்கம் எல்லாம் தூக்கம் தள்ளும் தான்.
வேண்டுமா
அல்லது 100வது குழந்தை வேண்டுமா
அதுவும் விமல் பாக்கு நீ போட்டால் கூட சரி.
வேண்டுமா என்று கேட்டார்.
கேட்டேன்.
எனக்கெல்லாம் ஒரு டைமு விமல் பாக்கு போட்டு பார்த்துட்டேன்,
அவரு மீண்டும் யோசித்துக் கொண்டே இருந்தார். யோசித்து, ஐயா
செட் ஆகல.
போலீஸ் போட்டு பார்த்துட்டேன்.
எனக்கு 100 வயது பிள்ளையானது வேண்டாம், ஏன்
வேண்டாம்,
அப்படியே
கூலிலாம் போட்டா கூலு உள்ள இருக்கும்.
ஒன்றுக்கு உதவா பிள்ளை நான் பெற்று இந்த பூலோகத்தில் என்ன செய்ய போகிறேன்?
150 கிலோமீட்ரு டிரைவர் தூங்கிட்டே ஓட்டுறான்.
ஒரு பிரயோஜனம் இல்லை.
நானும் டே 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 டேன்னு அவனை தட்டிக்கிட்டே வரேன் பயத்தில்.
ஆனால் எனக்கு 16 வயது பிள்ளையானதோ போதும் என்று அவரு தெரிவித்தார்.
ஆனால் எனக்கு தூக்கம் வருது, ஆனால் முடியல.
ஆமா,
எப்படின்னு அவனை தள்ளிக்கிட்டே வரேன்.
அவரு தெரிவித்த உடனே அப்பா
நிறுத்திட வேண்டியது தானே. நிறுத்திட்டு
நெல்மன்றான்.
மிருகண்டையரே, உனக்கு நான் அப்படியே வரம் தருகிறேன் என்று நீங்க
வாலாஜா வந்துட்டோம், இது பக்கத்தில் காஞ்சிபுரம் தாண்டி வந்துட்டோம்.
என்ன வண்டி?
வரத்தை கொடுத்து விட்டு
என்ன வண்டி?
வரத்தை கொடுத்தேன்.
சென்று விட்டீங்க.
14 லாரி
ஆமாம்
சென்று விட்ட உடனே
டாரஸ்
ஆமாம்.
அதாவது சிறிது நாள் கழித்து மார்க்கண்டையர் அவரிடத்தில் பிறந்தார்.
வந்துட்டு கரெக்டாக ஒரு ஹோட்டலில் வாலாஜாவில் வந்து ஹோட்டலில் போட்டோம். பஸ்ஸு காணோம் எங்களுக்கு.
அப்படி மார்க்கண்டையர் பிறந்தவுடனே நாளொரு வண்ணம் பொழுதோர்
பிறந்தவுடனே
ஆட்டோ வண்டி எடுக்கலாம்டா, கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்.
வண்ணமாக வளர்ந்து வந்தார்.
அவங்களாம் தூக்கம் ஆட்டோ இப்படி வண்டி எடுத்தால் கரெக்டாக இருக்கும்டா அப்படின்னு லாஸ்ட்டு 9 மணி
அன்றைய தினத்தில் அவருக்கு 16 வயது முடிகிறது.
16 வயது மார்க்கண்டாயருக்கு 16 வயது முடிவடைகிறது.
கரெக்டாக ஒரு 100 மீட்டர்
சாப்பிட்டாலே தூக்கம் தூங்கணும்.
முடிகிறது. அன்றைய தினத்தில் 16 வயது முடிகிறது.
100 மீட்டர் நோரில்
ஆமாம்.
அப்படி முடிகின்ற
அதுக்குள்ள சொக்க ஆரம்பிச்சு
ரெண்டு பேத்துக்குமே கண்ணு அப்படியே சுருங்கிடுச்சு.
தருவாயில் அவருடைய தாயும் தந்தையும் அழுது கொண்டு
அப்படியே வண்டி ஓர
அப்பெல்லாம் அந்த வண்டி வார் ஸ்டாண்ட் போட்டீங்க கடைசியில.
அழுது கொண்டு விசனப்பட்டு இருந்தார்கள்.
அப்படியே சைடில் பார்க்கிங்கில் போட்டு மூலையில் சாத்திட்டு படுத்துட்டோம் ரெண்டு பேருமே.
அப்படி இருந்த உடனே அப்பா, ஏன் இன்றைய தினத்தில் இப்படி மிகவும்
அவன் எழுப்பி விட்றான், அவன் 2
காலையில தூங்குவீங்க.
இருக்கிறீர்களே, ஏன் ஏன் என்று கேட்டார்கள்.
மணிக்கு தான் எழுப்பி விட்றான். 12 மணி பார்த்தா 2 மணிக்கு எழுப்பி விட்றான். பார்த்தா எனக்கு முடியல.
கேட்ட உடனே அப்பா
ஏஞ்சி பார்த்தா 4 மணி.
மார்கண்டையரே, இன்றைய தினத்தில் நடந்த கதையை
எழுப்ப டிரைவர் ஏற்றிட மாட்டான்.
நீங்க என்ன பண்ணீங்க? அவ்வளோதான்.
5 மணி தான் எழுப்பி விட்றான்.
ஐயா இதுதான்
5 மணி எப்படி 6 மணி லாரி எடுப்பீங்க?
16 வயது முடிய போகிறது.
5 மணிக்கு அதான் லாரி எடுப்பேன். அப்புறம் அப்படியே ஏஞ்சி மூளை ஐடியா கிளம்பிட்டோம்.
யம தர்மனா உயிரை கவர போகிறான்.
போகிறார்.
விதி முடிந்து விட்டது. தாய் தந்தை அழுகிற போது
கேட்குறான் லாஸ்ட்டாக எப்படிடா வண்டி வந்து நிற்கிறேன்.
அழுது கொண்டிருந்தார். அவர் என்ன சொன்னார்? யார் மார்க்கண்டேயர் என்ன சொன்னாரு?
இதெல்லாம் நீ ஒரு நாள் கூத்துருவானுங்க, நாளைக்கு தோச்சுருவாங்க.
ஐயா, இதுக்கு நீங்க ஒன்றும் விசாரணைப்பட வேண்டாம்.
ஏன் ஒண்ணுக்கும் அஞ்ச வேண்டாம்.
அது அவன் ஓட்டுறதுனா சென்னை டு பெங்களூர்
நானும் ஆத்துக்கு சென்று நானும் அந்த சிவபெருமானார் கோரி தவம் செய்கிறேன்
ஓரி தவம் செய்கிறேன்.
போகணுன்னா
அப்படி என்று அவர் தெரிவித்தார்.
சென்னை டு பெங்களூர் மட்டும்தானே அவ்வளோ வரும்.
சென்னை டு பெங்களூர், பெங்களூர் டு மைசூர், அதான் மணி தான்.
அப்படியே அவர் சென்று அவரும் லிங்காதார பூஜை மணலை குவித்து அவரும் லிங்காதார பூஜை செய்கிறார்.
அப்படியே ஒரு சர்க்கிள், ஒரு இது மாதிரி ட்ரையாங்கிள் மாதிரி இப்படி இப்படி வந்து
அப்படி செய்த உடனே நீங்க நேரா சென்றீர்கள்.
அப்படிலாம் இருக்காது. மைசூர்லேருந்து நேராக சென்னை ஏற்றுறாங்களா, சென்னையிலேருந்து பார்த்தா மைசூர் போகணும்.
லிங்காதார பூஜை செய்த உடனே நான் பார்த்தேன்.
பார்த்தாய்,
ஒன் டவுன் மாதிரியா.
எனக்கு என்ன வேலையை கொடுத்தீர்கள்?
உயிர்களை கவர்ந்து வரக்கூடிய வேலை.
அப்பா வந்து எப்படின்னா பெங்களூரு, அப்புறம் ஹைதராபாத்து,
வேலையை கொடுத்திருக்கிறேன். என்ன எப்படி கொடுத்தீர்கள்? நான் பிறந்த உடனே
பிறந்தவுடனே
ஜம்மு, அப்புறம் ஆந்திரா,
அதாவது கருத்த ரேகம், பெருத்த உருவம்,
பெருத்த உருவம்.
மேலே டெல்லி.
ஆனா கேட்ட இந்த வேலையை
அதுக்கு மேலே லைன் ஒன்று போயிட்டு இருந்தானுங்க.
அதனால நீங்களா பார்த்து கொடுத்த வேலை
நீங்களா பார்த்து கொடுத்தீர்கள்.
டிரைவருக்கு அவனுக்கு சண்டையாகி போச்சு தெரியாம.
அப்படி கொடுத்த உடனே எனக்கு என்ன, அதாவது மார்கண்ட ஐயர் உயிர் அன்னையோட கணக்கு முடிக்கிறது.
இவனுங்க வந்து இப்போ என்ன சொல்லிட்டு காணாம வருவாங்கன்னு டிரைவர் எட்டி வச்சிட்டான்.
முடிகிறது.
அதனால் அவன் வந்துட்டானுங்க.
முடித்த உடனே சித்ராபுத்திரர் அழைத்து, அடே சித்ராபுத்திரர்களே, இன்றைய தினத்தில் யாரோட
எங்கே மும்பைலேருந்து ஒரு ரூபா கையில் காசு இல்லாமல் வந்துட்டாங்க.
எப்படி பஸ்ஸு கிட்டேவா?
கணக்கு முடிகிறது, அவர்களோட உயிரை
பஸ்ஸுலேவா இல்லை ட்ரெயின்?
ட்ரெயினில் பாத்ரூம் வந்து வந்துட்டாங்க.
கவர வேண்டும் என்று என் சித்ராபுத்திரர்களுக்கு தெரிவித்தேன்.
அப்படிதான் வரானு சில பேர் என்ன பண்ணுறது?
அப்படி தெரிவித்த உடனே என் சித்ராபுத்திரர்கள் எடுத்து
எவ்வளோ கஷ்டம் மாட்டிட்டுனா.
கஷ்டம்னா அவனுக்கு அதில் டிரைவர் அடிச்சிட்டான், எட்டி வச்சிட்டான்.
கணக்கை பார்த்த உடனே மார்க்கண்டையர் கணக்கு முடித்திருந்தது.
தாங்க கையில் காசு இறங்கி
முடிந்து விட்டது. 16 வயது பூர்த்தி அடைந்து விட்டது.
என்ன ஒரு ஆள் அவன் டிரைவர்?
அப்படியே பார்த்தார்கள். என்னிடத்தில் தெரிவித்த உடனே ஐயா மார்க்கண்டேயரே,
அவன் வேற வெளியூர்,
தமிழ்நாடு தானா?
யமராஜரே, மார்க்கண்டேயர் வயது முடிந்து விட்டது, அவருடைய உயிரை கவர வேண்டும்
தமிழ்நாடு தான், கிருஷ்ணகிரி ஏதோ அந்த சைடில், நம்ம சைடு இல்லை.
கவர்ந்து வர வேண்டும்.
என்னிடத்தில் தெரிவித்தார்கள்.
ஆமா,
அப்படி தெரிவித்த உடனே
போன அடிக்குது.
ஹலோ,
நான் சென்றேன். அடே அப்படி என்றால் அவனோட உயிரை கழுவி அப்படி என்று தெரிவித்தேன்.
எவ்வளோ ஓட்டுறவங்க
அப்படி தெரிவித்த உடனே சித்ராபுத்திரர்கள் ஓடினார்கள்.
கன்ஃபர்மேஷன் அப்பாப்பா
போய் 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 அந்த மார்க்கண்டை உயிரை கவர்ந்து
பாச கயிறை போட்டு ஈர்க்கும் போது
சென்றார்கள்.
சென்ற உடனே பார்த்தார். அவர்
செய்யக்கூடிய தவமாகப்பட்டது
கிட்ட நெருங்க
கன்ஃபர்மேஷன் நாளைக்கு வரும் உனக்கு.
தணலாக வீசுகிறது. அப்படி தணலாக வீசிய உடனே ஓட்ட ஓட்டமா ஓடி வருகிறது வந்து என்னிடத்தில் தெரிவித்தார்கள்.
இந்த இன்ஃபர்மேஷன்லாம் உனக்கு வரும் நாளைக்கு. ஃபோன் வந்துட்டே இருக்கும் உனக்கு.
தெரிவித்தார்கள்.
நாளைக்கா? எனக்கு அவ்வளோதான் கான்ஃபிடென்ட்லேயே கிடப்பாரு அவரு,
நீதி
உயிர்களை கவர்ந்து வருகிறேன்.
லைன்லேயே கிடப்பாரு.
அவர் எப்படி உட்காந்து
நீதி தவறாமல்
நீ தான் இருப்ப அவரு கூட லைன்ல அவரு ஆட்டம் போட ஏ அவருக்கும் டைம் இல்லடா.
கணக்காக எவனுடைய உயிர் முடிகிறதோ கணக்கு முடிகிறதோ அவனுடைய கணக்கு
ஆமா
அவருக்கு அந்த வேலை வேலை
உயிரை கவர்ந்து
கவர்ந்து வர வேண்டிய வேலை.
லாகிங்
நான் அதிகம் பார்த்தேன். எனக்கு கோபம் அதிகமாக பொறுக்க முடியவில்லை,
விளாடலாம். நாளைக்கு ஃபோனை தூக்கி வீட்டில் வச்சுட்டு வந்துடுறேன். தலையை கத்திக்காத நீ ஏன் தலையை
கோபம் அதிகமாகிவிட்டது.
ஏய், அதுக்காகலாம் இல்லை, இந்த மைண்ட் கேம்
அதிகமாகிவிட்டது. ஏன்? அதாவது
தர்மத்தை தவறக்கூடாது என்று
பண்ணி போறான்னு
ஏய், கேம்லாம் போக மாட்டேன் நான்.
கயிறு எடுத்துக் கொண்டவன் அணைந்து வருகிறேன் என்று பயத்தோடு
கடைக்கு வந்து நான் என்னைக்கா கேம் விளையாடிக்கிறேன் தானே.
கேமுக்கெல்லாம் இல்லை,
பயத்தோடு
ஓட்ட ஓட்டமா
அவனுக்கு இதுலயும் கண்ணு இருக்கணும், அங்கேயும் கண்ணு
ஓட்ட ஓட்டமாக ஓடிவிட்டது.
ஓடி பாதாள கயிறை எடுத்து வீசினேன்.
இருக்கணும், பின்னாடியும் கண்ணு இருக்கணும், டக்கு டக்குன்னு என்ன நடக்குது போகுதுன்னு பார்க்கணும்.
அப்படி வீசிய உடனே ஐயா அவன் இந்த பக்கம் திரும்பி உங்களை கோரி தவம் செய்கிறான்.
காட்டில் என்ன இருக்குதோ ஏர்பட்ஸ்
ஹெட்செட்லாம் எடுத்துட்டு வர சொல்கிறேன்.
என்னை கண்டுபிடித்துக் கொண்டு
ஆமா, நான் பின்புறமாக வந்து வீசினேன்.
எல்லாம் வேலையாக ஹெட்செட்லாம்
அவன் ஹெட்செட் போட்டானா காது அவன் யார் போனாலும் காதுலயே
அப்படி வீசிய உடனே உங்களோட லிங்கம் எனக்கு தெரியாது.
தெரியாது.
அந்த லிங்கத்தோட புடிச்சு இழுத்து வந்தது.
ஆக்டிவ் நாய்ஸ் கேன்சல்னு சொல்லிட்டு இருக்குது. அது போட்டேன்னா காதில் அடிச்சுக்கும்.
லிங்கமும் சேர்ந்து வந்து விட்டது.
சேர்த்து வந்த உடனே உங்களுக்கு கோபம் பொறுக்க
ஒரு 2 dB கம்மியாக கேட்கும்.
பொறுக்க முடியாமல்
முடியாமல் ஏந்தி என்ன ஒரே உதவியாக சிரசு மேல் எட்டி உதைத்தீர்கள்.
அது என்ன பண்ண
சிரசு மேல் ஒரே உதவியாக உதைத்து
உதைத்த உடனே நான் அதுல இதுல சுதல பாதாள லோகம் போய்விட்டேன்.
அதுல இதுல இதுல
பாதாள லோகம் சென்று விட்டது.
நீ மகாராஜா பாதாள உலகம் போட்டியா?
இதோட 3 கேரக்டர்
பாதாள லோகம் போய்விட்டேன்.
ஒரே வாதிலையா?
ஒரே பதில
ஒரே உதவியில
அட மோசக்கார தாயி, செய்யலாமா சாமி?
யாரு இந்த பகவான் செஞ்ச வேலை.
ஏன் சாமி இந்த மாதிரி வச்சு பாதாளம் போட்டாரு ஏமா செய்யலாமா?
வந்தானோ ரெண்டு பேரும் ஓடுறானோ, எதுக்குடா வந்து
என்னுடைய பக்தன் அல்லவா
ஆமா.
ஓடுறான்?
அவன் என்னுடைய கோரி தவம் செய்து கொண்டிருக்கும் போது அந்த கோரியின் தவத்தை
நீ இப்படி
நீ
கலைக்கும் போது எனக்கு கோபம் வரும் அல்லவா?
போட்டிருப்பீங்கன்னு நினைச்சோம். ஸ்டேஜ் இந்த சைடில் ஸ்டேஜ் போட்டிருந்தா அப்படியே பார்த்த மாதிரி
இந்த கோபம் எங்கிட்ட வந்து வேலைக்கு ஆகாது. நீ கட்டி என்ன கட்டளையிட்ட ஏமா உயிரை பிடிக்கும்படி எமனு கட்டளையிட்ட.
ஆமா
போயிட்டீங்க.
அவன் நீதி பிரகாரம் உயிரை கவர்ந்தாரு.
ஆமா.
உயிரை கவர்ந்தேன் வந்தது.
உன் லிங்கம் சேர்ந்து வந்தது.
உயிரை கவருவர்கள் 16 வயது பூர்த்தி அடைந்த ஐயரை மட்டுமே கொண்டு வர வேண்டும் அல்லவா? என்னையும் சேர்த்து அதற்கு இழுத்து வந்தாய்.
எனக்கு எப்படி ஐயா தெரியும்?
அதனால் நான் ஒரே உதவியாக உதைத்தேன்.
பின்புறமாக இருக்கின்றது எனக்கு எப்படி தெரியும்?
தெரியாத பண்ணிட்டாரு ஐயா.
சரி,
ஆமா.
அப்படி அதாவது எவ்வளவு நேரம் இருந்துட்டேன்? 18 நாயகி இருந்து விட்டேன் யமலோகத்தில்.
பூலோக பாதாளத்தில் பாதாளத்தில்
யமலோகத்தில் பாதாள லோகத்தில் 18 நாயகி இருந்து விட்டேன்.
பாதாள லோகத்தில்
ஆமா.
18 நாயகியில் 18 அகுரோணி ஜனங்கள் பெருத்து விட்டது.
18 கோடி ஜனங்கள் படுத்து விட்டது.
பெருத்து விட்டது. பெருத்த உடனே யாரு கெங்கையம்மா அந்த பூமியாதேவியானப்பட்டவர் ஓட்ட
உமாதேவிக்கு பூமிதான் பார்க்க முடியாமல்
பூமிதாரம் பார்த்து
ஓட்டமா ஓடி வந்து மும்மூர்த்தியாக உங்களிடத்தில் தெரிவித்தது.
ஓடி வந்து
ஆமா
உங்களிடத்தில் தெரிவித்த உடனே அம்மா இந்த வேலையை செய்யக்கூடியவர் நாங்கள் அல்ல, இதுக்கு இந்த வேலைக்கு பொருத்தமானவர் யம தர்மனே மட்டும்தான் அப்படி என்று
ஆமாம் ஆமாம்
அண்ணா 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 அண்ணா
என்னிடத்தில் யமலோகத்தில் இருந்த என்னை, பாதாள லோகத்தில் இருந்த என்னை
அப்படி போயிரு.
முதல்
யாரோட உயிரையும் நீ நேராக அதாவது பைக்கிலாடி செத்தால்
யாருடைய உரியும் நேரடியாக கவர்ந்து வர வேண்டாம். ஆக்சிடென்ட்ல செத்தான்,
டைம்க்கு வரக்கூடாது கடவுளேன்னு கடவுளே
செத்தா
தூக்கு மாட்டி செத்தான்,
மருந்து கொடுத்து செத்தான்,
செத்தா
ஏன் அது வச்சுன்றா
மருந்து குடிச்சு செத்தான்
செத்தா
தூக்கு
இதில்
அப்படி என்று
போட்டு செத்தான்,
பட்டன் போட்டுரும் கம்முன்னு.
அவர் மேல் உன்னுடைய பேரில் நேரடியாக வராமல்
உன்னுடைய பெயர் வராது.
வராமல் இரு என்று அன்னைக்கு தெரிவித்தீர்கள்.
மறைமுகமாக.
ஆனா இப்ப என்ன நடந்தது தெரியுமா சாமி?
என்ன நடக்கிறது?
ஐயா வளர்ந்ததே பாவம், ஒழிந்ததே புண்ணியம்.
உனக்கு வருதுடா டப்பாய் நாய் போட்டு இல்லைதான் ஊருக்கு போய் தம்பி டீ குடுறா.
ஆ
டீ குடிச்சியா நீ? தெரிதாங்க அதெல்லாம் கரெக்டாக இருக்கும்.
ஓ
வராது ஆடுற. எங்க ஆறி போச்சு? இதுதான் அந்த முடியுது. டேய் குடுறா. ஏய் பாத்துடா வந்துடுறேன். நல்லா பாப்பு போல இன்னைக்கு.
போன வருஷம் நல்லா
என்னடா யூரின் வேறு வந்துட்டு இது உங்களாம் வரமாட்டேங்குது.
தண்ணி கம்மியாக குடிக்கணும். செட்டிங்ஸ்லாம் மாற்றாத. தமிழ்
பக்தியாகவே நீ வெற்றி தந்திரும். சுவாமி, இந்த பூமியில் குலப்பழுது நேர்ந்ததாலும் பொய் சாட்சி சொல்லி கடன் கேட்பதாலும்
ஏய் குடுறா.
இந்த காமிகளால் அக்கிரமம் மிகுந்ததாலும் கடன் கொடுத்தவோர் நாணம் மட்டும் இருப்பதாலும் நேமமுட நீதி நெறி பிசைக்கலாலும் ஐயா நீதி உள்ள ஏழையர்கள் வாடலாலும்
எனக்கு என்ன சொல்றியா? ரெண்டு பேரும் தான் சாப்பிட்றோம்.
உன் போன விளாடுத.
அமதுவே பரகதிக்கு வழி இல்லாமல் இந்த அந்தகனும் வந்து இதோ வாடலானே.
தெரியாம ஒரு மணிக்கு விளாடுவா போயிட்ட பாருங்க.
சுவாமி, இந்த பூமியில் கண் வாங்கும் மானிடர்கள் பொய் சாட்சி சொல்வதாலும்
மயமதர்மா
பொய் சாட்சி சொல்வதாலும்
சொல்வதாலும்
இல்லாத இருப்பது என்பதாலும் பரஸ்திரிகளை புணர்வதாலும்
என்பதாலும் பரஸ்திரீகளை புணர்வதாலும்
உணர்வதாலும்
தங்களுடைய பொருளை தர்மம் செய்யாமல் வீண் செலவு செய்வதாலும்
பொருளை தர்மம் செய்யாமல்
செய்ததாலும்
கடன் வாங்கிய பொருளை இல்லை என்று சொல்வதாலும் பாவம் மிகுந்து புண்ணியம் ஒளிந்து நரகத்துக்கு எதுவானபடியால் ஒன்று கூட கொஞ்சம் வேலைகள் ஓய்வில்லாமல் கை சோர்ந்து மெய் சோர்ந்து நானும் என் சித்ராபுத்திரர்களும் உங்களிடத்தில் தெரிவிக்க வந்திருக்கிறேன்.
இல்லை என்று சொல்வதாலும் பாவம் மிகுந்து புண்ணியம் ஒழிந்து ஏதுவானபடியால் ஓய்வில்லாமல் கை சோர்ந்து
இந்த வேலை எனக்கு வேண்டாம்.
ஒரு வழி சொல்ல வேண்டும்.
அப்படியா யமதர்மா?
ஆமா ஐயா,
இன்னொரு நாடகம்
மானிடர் தனக்கு தோற்றம்
கேரளா வந்து இன்னொரு கேரக்டர்
உலகெல்லாம் புகழ்வதாக உனக்கு வெற்றிடமே இல்லை.
கேரக்டர் வந்து சொல்றேன் திடீர்னு நான் மாற்றி ஒரு
வா யமதர்மா, வா பிரம்மதேவா.
ஐயா சுவாமி,
அதாவது அவரவர் தொழிலை அவரவர் செய்து வாருங்கள், யாதொன்றுக்கும் அஞ்ச வேண்டாம்.
செய்து பாருங்கள். அஞ்ச வேண்டாம்.
நீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
ஆமாம்.
சென்று பாருங்க.
சென்று வாருங்கள்,
உங்களுடைய நான் பாத்துக்கிறேன்ப்பா.
நான் பார்த்துக்கிறேன்.
உங்க வேலையை நீங்க பாருங்க. யமதர்மா மொத ஆடுது 90 குடிச்சு வந்து கோல்மால் பண்ணிட்டேன்.
ஐயா
ஜாகிரதையாரு, நீ போய் பாரு போ. நீங்க போயிட்டு வரீங்களா?
பிரம்மதேவா, நீங்கள் சென்று வாருங்கள்,
ஏங்க
சரி சார், பார்த்து கொள்கிறேன்.
நீதியை நான் பார்த்துக் கொள்கிறேன்.
பிரம்மதேவன் வந்து நம்ம கிட்ட முறையிடுறாரு.
ஆமா ஆமா
யமதர்மம் ஓய்வு இல்லையா? கொஞ்ச நேரம் கூட படுக்க தூங்க இடம் இல்லையா?
ஆமா
எந்த நேரமும் சிக்கன் எடுக்க முடியலையா?
ஆமா.
ஊருக்கு 4 பேர் கிளம்பிட்டான். அனந்த மேய்ச்சாலும் ஸ்டேஷன் பண்ணி விட்டுறான், வக்கீல விட்டுறான், கோல்மால் பண்றானுவ.
கொண்டு கொண்டு விட்டுறான். ஆமா, கோல்மால் பண்றான்.
அந்த தேவர் இப்படி கூட்டம் நம்ம கெதி கட்டி ஆகணும்.
இதுக்கு ஒரு தீர்வு காண வேண்டும் அல்லவா?
ஏதாவது தீர்ப்பு பண்ணுங்க. நீங்க தான் ஜட்ஜி.
ஆமா. இதனால் என்னுடைய மனைவியாகிய கங்காதேவி, என்னுடைய ஜடாரியில் வீட்டிற்குரிய என் மனைவி கங்காதேவி நான் அழைத்ததாக சீக்கிரம் அழைத்து வரும்.
ஓ, கொண்டாடி தாங்க இந்த சாவி.
ஆமா.
கங்காதேவி அழைக்க, அத கங்காதேவி போ.